அஸ்ஸலாமு அலைக்கும். ஆ என்ன ஹால் ஹபீபி, சிவமா இருக்கிறீங்களா? எங்கோ ஹயரும் இல்லை ஒண்ணும் இல்லை, வந்த நேரத்துக்குள்ள நிக்கேன். ஓ இருக்கேன் இருக்கேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம். வாங்கலடா, எங்கடா போன ரெண்டு பேரும் ஆக்களே கால நேத்தலா. ஆ ஏறு ஏறு உள்ளுக்கு ஏறு உள்ளுக்கு ஏறு கடை, எப்ப வந்தாலும் வண்டிக்குள்ளான ஏறுவாய்.
நேத்து நேத்து நாங்க கல்முனை போனோம்.
ஆ ஆ ஆ
கல்முனை பள்ளி போனோம்.
அந்த இடம் இருக்கும் மச்சான், அந்த இடம் உண்மையிலேயே மாஷா அல்லாஹ். அதனுக்கு போனதுக்கு அப்புறம் இந்த உள்ளமெல்லாம் ஒரு ஜாய் பெரிய ஒரு பிரவாசம்.
அங்க என்னத்துக்குடா போன கோதாரிக்காரன்கள் ரெண்டு பேரும்?
அங்கே
நீ அவனோட செல்லல இதா நீ இப்படி எல்லாம் கதைப்பான்னு சொல்லி தானே அவனோட செல்லல. நாங்க
கயப்பாஞ்ச அங்க போய் என்ன என்ன பண்ணுன்னு தெரியுமா?
என்னடா நீங்க அங்க பொம்பளை பிள்ளைல உறைஞ்சிப்பீங்க?
யா நினைக்காங்க, அதெல்லாம் ரொம்ப புனிதமான ஒரு இடம். எத்தனையோ பல்லாயிரம் மக்கள் வந்து ஒரு இடம். எங்க உள்ளதை இங்க இங்க பாரு, எங்கட எங்கட முகத்தை பாத்தீங்க எவ்வளவு பிரயாசம் இருக்கு.
நாங்க எவ்வளவு ஃபன் போய் எவ்வளவு இது
என்ன இங்க அங்க போய்?
என்ன செஞ்சிருந்தாங்க போனா அந்த பள்ளிக்கு போய் கபுரடி தானே, அந்த அந்த கபுரடி போய் நாம என்ன கேட்டாலும் கிடைக்கும்.
ஆ ஆ ஆ அபுரடியா போய் என்ன தர கேக்குற?
ஐயோ
நம்மள
நாங்க என்ன வாங்கினோம் போய் செஞ்சோம்.
யா அல்லாஹ்,
நம்மளோட ஊரடி என்ன கபுரடி இருக்கு, அங்க போய் நாம கேட்டா ஒண்ணும் கிடைக்கல.
அது அதான் பிரசித்தி பெற்ற இடம்னு சொல்ற. அந்த கபருடைய போய் நாங்க என்னென்னலாம் கேட்டோம் யா அல்லாஹ் எங்களுக்கு.
யா அல்லாவா அல்லாவா மோதாயிக்காங்க.
ஓ இல்ல இல்ல, அது எங்கூட பெரியார் ஒரு அம்மா தெரியாது.
விட்ட முன்னோர்களை கண்ணியப்படுத்துகிறோம், புனிதப்படுத்துகிறோம் என்ற பெயரில் அவர்கள் மீது அவர்களுக்கு இருந்த அந்த அன்பை, அந்த பற்றுதலை கொஞ்சம் கொஞ்சமாக அதிகப்படுத்தி அதிகப்படுத்தி ஷைத்தான் அவர்களை பாவங்களிலேயே மிகப்பெரிய பாவமாகிய ஷிர்கிலே தள்ளினான். அல்லாஹ்
எங்கூட பெரியார் ஒரு ஆள் சந்திச்சோம், பெரிய பாபமார் சந்திச்சோம். இப்படி
எனக்கு இந்த சனியை முடிச்ச கதையெல்லாம் கேட்கல எரி.
நாங்க நாங்க போய் சரியா
கிடைக்குமா உங்களுக்கு?
எனக்கு இந்த சனியை முடிச்ச
நீ நீ இதெல்லாம் இப்படி எல்லாம் செல்லுவாள் அவன உங்களை
நான் முன்ன கூட்டு
அது
கூப்பிட்டுடா போனேன்.
போல.
சரி, நேத்துல எங்கடா போன நீ? எங்க எங்க வாப்பா மோத்த ஒரு ஆண்டு வாடா, வருஷம் வாடா.
நான் அங்க போனேன். வா போ
நேத்துல அவங்கள தேடுனடா. வா
சரி வா மச்சான் போவோம்.
வா
கபடி போயிட்டு வரோம்
வா
போ வா போ.
பாருங்களா.
வா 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 வா
ஆ கபடியை போயிட்டு எங்க?
நாங்க நேத்துக்கு அப்புறம் என்ன போனோம் மேடம்.
சரி நீங்க போன இருக்கட்டும், வாங்க போ டக்குன்னு.
அங்க
சரி வா வாங்க போ வாங்க.
சரியா போய் வருவோம் பாருங்களா.
அடியார்களே, இன்று நம்முடைய சமுதாயத்திலே கபர்கள், தர்காக்கள், இன்னும் இப்படியாக ஜண்டாக்கள் பல இடங்களிலே இந்த ஷிர்க்கு மலிந்திருப்பதை, அதை ஷிர்காக ஏற்றுக்கொள்வதற்கே தயாராக இல்லை இந்த சமுதாயம். இந்த நிலைமை எதற்காக, இந்த நிலைமை எந்த ஒரு பின்னணியிலே ஏற்பட்டது என்பதை யோசித்து பாருங்கள். அந்த அடக்கம் செய்யப்பட்ட நல்லவர்களை கண்ணியப்படுத்துகிறோம், அவர்களுடைய கபரை ஜியாரத்து செய்ய போகிறோம். அவர்கள் மற்றவர்களிருந்து வித்தியாசப்படுத்தி அவர்கள் வித்தியாசமாக இருக்க வேண்டாமா? அவர்களை நாம் வித்தியாசப்படுத்த வேண்டாமா? மற்றவர்களுடைய கபரை போன்று இவர்களுடைய கபரையும் நாம் சாதாரணமாக விட்டுவிடலாமா என்று இவர்களாக பேசிக்கொண்டு எண்ணிக்கொண்டு வீண் விவாதங்கள் செய்து அந்த கபர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்ததை அங்கே முதலாவதாக செய்தார்கள்.
அப்ப வாங்கிருப்பீங்களடா பூஞ்செல்லாம்.
மூஞ்சி வாங்கி நான் கொண்டாந்து அவனை நீ தின்ன அதையும் தின்ன மாட்டியே.
நீங்க போயிருப்பீங்க. நான் அதெல்லாம் நமக்கு இதெல்லாம் ஒத்து வராது மச்சான்.
யா அல்லாஹ் மாஷா
நமக்கு இதெல்லாம் நமக்கு பிடிக்காத விஷயம்.
வாப்பாட வாப்பாட இதுக்கு
அல்லாஹ்.
இல்லைங்களா?
இப்போ வந்திருக்கிறான்டா.
இது ஒரு வருஷமா பாப்பா மொத்தம் ஒரு வருஷமா அது என்ன
நான் வந்து டெய்லி நாங்க மண்ணில கூட்டி வச்சுட்டு போறோடா விஷயம் உலக்காமனுக்கு.
அப்பாவுக்கு ஒரு துவாண்டு அது ஏப்பமே வாப்பாட்டே.
போதும் போதும். நானும் நானும் கேட்கத்தானே வந்திருக்கேன்.
கேட்போம், அதான் கேட்போம். அவங்க நல்ல
ஆ
ஓ
நல்ல பிராசமா பள்ளியோட தொடர்பு வந்து வாழ்ந்து ஆக்கல அவங்க எல்லாம்.
வா வேதான்.
அல்லாஹ் சொல்றான், சொர்க்கத்தின் பூஞ்சலை எப்படி மனசுன்னா அந்த கபூரை பார்த்தா விளங்குமா,
ஆ ஆ ஆ
நேத்து போனான் தானே அவன்.
அந்த பார்த்தா விளங்கு.
அரே
மாஷா அல்லாஹ். சரி
ஆனா அவனு போனானே.
ம் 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 ம்
இன்ஷா அல்லாஹ் நான் போய் பார்த்தேன். எங்கட பெரியார கபூர் ஸ்தானம் எவ்வளவு மனம், எப்படி மனம்.
எப்படி இருந்துச்சு என்னடா?
சரி, வந்தா இவிடத்தையும் காய்ச்சி நிக்காம எங்க வந்தாலும் கதை தான்டா உங்களுக்கு. வந்த வேலையை பாருங்கடா.
கபர்களை கற்களை கொண்டு கட்டினார்கள், கோபுரங்களை கட்டினார்கள், அங்கே விளக்குகளை எரித்தார்கள். ஆரம்பத்தில் நாங்கள் ஜியாரத்துக்குத்தான் செல்கிறோம் என்று சொன்னார்கள். இப்படியாக சென்று சென்று கடைசியிலே அங்கே தங்க ஆரம்பித்தார்கள். பிறகு அதுதான் அங்கு நேர்ச்சை செய்வதற்கும் அங்கே சுஜூது செய்வதற்கும் அங்கே தவாஃபு செய்வதற்கும் அல்லாஹுவை நம்புவதை விட அங்கே அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய மனிதர்களை நம்புவது இன்று முஸ்லிம் சமுதாயத்தில் ஒரு பெரிய கூட்டத்தினுடைய அந்த உள்ளத்திலே ஆழமாக பதிந்துவிட்ட நம்பிக்கையாக இருக்கிறது.
சப்பத்தை கழட்டுவோமே.
ஓ ஓ வந்த வேலையை பாருங்கடா, வந்த வேலையை பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் பாப்பா. என்னேண்டா பாப்பா, நம்முடைய மாமி இருக்காளா, மரியம் பீவி மாமி. மாமிட்ட அந்த முன்ன வாங்கின அந்த வள உறுதி யார்ட்ட பாப்பா இருக்கு? ஆ யார்கிட்ட கொடுத்துட்டு வந்த நீங்க? அங்க எல்லாரும் தேடுறாள் பாப்பா. செல்லுங்கள, நீங்க சென்னதான் நாங்க அவட்ட போய் செல்லலாம் விளக்கத்தை வைட்டு அவ கேட்காள் பாப்பா. மாதிரி என்ன
என்னடா கேட்க நீ?
என்ன என்ன
எது
என்னடா செஞ்சிருக்கியா நீ?
கேக்குறீங்க நீங்க?
அது அது
என்னடா மௌத்தா அவர்கிட்ட என்னடா சொல்லி கேட்டுட்டியா நீ
மூத்தானே என்ன
அது ஏ எங்கட
வாப்பாட்டே?
கேட்டுறீங்க நீங்க?
மாமி மாமியில வள உறுதி பாப்பா முன்னோருக்கா கொண்டு எங்க வச்சிக்காரு.
சரி, மாமின வலை உறுதியோ வேறு யார வலை உறுதியோ, நீங்க எப்படி ஒரு மௌத்தா என்ன மையத்தோட எப்படி கேட்பீங்க?
எப்படி
ஆ
எப்படி கேக்குற?
என்ன முறை இது?
என்னத்துல கேக்குற நீ?
எப்படி கேட்பீங்க
எப்படி கேட்க?
அப்ப நீங்க நேத்து போய் என்ன கேட்டுட்டு வந்து?
நீங்க? நான் செல்ற
இல்ல இல்ல நான் கேட்க, அப்ப அங்க இருக்கிறவர் என்ன உசிரோட்டி அடிக்காரு மடுவுக்குள்ள?
உண்மைதான்.
ஆ உசிறு உசிரோட மடுக்குள்ள உசிரோட இறக்கிறார் அவரு.
இந்த உண்மை
அப்ப நீங்க அவர்கிட்ட போய் எனக்கு கல்யாணம் முடிச்சு கேட்குறீங்க, எங்களை பிள்ளைகளுக்கு கல்யாணம் முடிக்கணுங்கிறீங்க, தொழில் நல்லா இருக்கணுங்கிறீங்க, அதங்கிறீங்க இதங்கிறீங்க, எல்லாம் நீங்க கேட்கலாம். எங்க வாப்பாட்டனா வளவுறுதி எங்க இருக்குன்னு கேட்கலாடா?
கூட வாப்பமும் அவரு அவுளியாக்கள்.
அப்ப அவர் உசிரோட இருக்காரு. அட பைத்தியாரனேல், யாரா இருந்தாலும் இந்த மண்ணுக்குள்ள போனதுக்கு பிறகு இந்த உலகத்துக்கு பூமிக்கும் இந்த உலகத்துக்கும் அவளுக்கும் மிக்க உறவு முடிஞ்சிருண்டா. அது யாரா இருந்தாலும் சரிதான்டா. ரசுல்லாவோட கபுஸ்தானத்தை நீங்க பாத்துக்கிறீங்களாடா? அங்க இங்க எந்த அரபியாச்சும் வந்து தலவாட்டுல மனக்குச்ச கொளுத்தி வச்சுக்கிட்டு எங்களுக்கு சொர்க்கத்தை வாங்கிட்டாங்க, எங்களுக்கு அதை வாங்கிட்டாங்க, இதை வாங்கிட்டாங்க, உலகத்துல செல்வத்தை வாங்கிட்டாங்க, நோய் நொடியில இருந்து பாதுகாருங்க எந்த அரபியாச்சும் அங்க வந்து கேட்கலாடா? நீங்க எல்லாச்சும் போய் ஒரு தரம் கேட்பீங்களாடா? ரசுல்லாவோட பெரியாக்கள் இந்த உலகத்துல யாரா இருக்கா? அப்படி நீங்க போய் கேட்கிற அளவுக்கு யாருமே இல்லடா. இதெல்லாம் ஒரு பொய்டா. இங்க பாரு, நீ அங்க போய் கேட்டது அவர் உங்களுக்கு பதில் செல்வாரா இருந்தா நான் இவ்விடத்துல எங்க அப்பா பதில் செல்வார். ஏண்டா அல்லாஹ் நியாயமானவன் இல்ல, எல்லாருக்கும் நியாயமானவன் அல்ல. யாராவது நீங்க அங்க கேட்கறது அவரு கேட்குமா இருந்தா நான் இங்க கேட்கிறேன், எங்க அப்பா கேட்க. இதுதான் உண்மை.
அதெல்லாம் சரியா இல்லைங்க மச்சான்.
விளங்குதா உங்களுக்கு? இப்ப என்னையாச்சும்
அப்ப நீ கேட்கத்தான்
சரிதானே? பின்ன நீங்க அங்க கேட்கறது சரியாப்பே? அவருக்கு நீங்க கேட்க விளங்குமா? அவர் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுவாரா?
ஓ மச்சான், ஓ மச்சான், அப்படி
அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான் நித்திய ஜீவனா இருப்பான்
إنك لا تسمع الموتى ولا تسمع الصم الدعاء إذا ولوا مدبرين. நபியே, மரணித்தோரை செவியேற்கச் செய்ய உம்மால் முடியாது. செவிடர்கள் புறக்கணித்து திரும்பிச் செல்லும் போது அவர்களையும் உம்மால் உமது அழைப்பை செவியேற்கச் செய்ய முடியாது.
இருப்பான். அவனுக்கு மட்டும்தான் நம்ம கதைக்கிற விளங்கும். அவனுக்கு மட்டும்தான் மரணம் கிடையாது. மத்த இந்த உலகத்துல படைக்கப்பட்ட அனைத்து ஜீவராசிகளும் அழிஞ்சே தீரும். விளங்குதா? அவன் மட்டும்தான் நித்திய ஜீவன், அவன் மட்டும்தான் உயிரோட இருப்பான். விளங்குதா? வேற மண்ணுக்கு போன யாரோடய நீங்க என்ன கதைச்சாலும் விளங்கு.
அல்லாட்ட கேட்டா மட்டும்தான் நமக்கு கிடைக்கும்.
ரப்புட்ட மட்டும் கேளுங்க. மரணிச்சாக்களுக்கு மரணிச்சாக்களுக்கு நமக்கு மிக்கிற தொடர்பு அவன் மரணிச்ச அண்டே முடிச்சு. விளங்குதா? அது யாரா இருந்தாலும் சரிதான். இதே நாம சொன்னா அவுளியாக்கள் ஏசுறாங்க, அம்பியாக்கள் ஏசுறோம் சொல்லுவானே. ஆனா நாம எந்த அவுளியாக்களையும் நாம ஏசுறது கிடையாது,
எப்படி உருவானது? எப்படி நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த சமுதாயத்தில் முன்னோர்களை நினைத்து அவர்களை கண்ணியப்படுத்துகிறோம், நினைவு கூறுகிறோம் என்று ஆரம்பித்து இவ்வளவு பெரிய ஷிர்கிலே விழுந்தார்களோ, அல்லாஹ்வின் அடியார்களே, எந்த ஷிர்கை எதிர்த்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்ரு போரை, உஹதை, அஹ்ஸாபை, ஹுனைனை, ஹந்தகை, அதுபோன்று ஹைபரை சந்தித்தார்களோ, ஏன் மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்தார்களோ, அந்த ஷிர்கை ஷைத்தான் எப்படி இந்த முஸ்லிம் சமுதாயத்திற்குள் கொண்டு வந்து விட்டான் பாருங்கள்.
யாரையுமே ஏசுறது. அதுக்காக இறந்தவங்கள்ட்ட நாம எதுவும் கேட்க கூடாது. விளங்குதா? இதுதான் உண்மை.
நாங்க நாங்க நேத்து
சரியா மச்சான்.
விளங்குதா?
கேட்டதை
தவறு தவறு.
இல்ல இல்ல
இதை அவர்கள் படித்து பார்த்திருப்பார்களே ஆனால், சிந்தித்திருப்பார்களே ஆனால், இந்த ஷிர்க் அவர்கள் செய்திருப்பார்களா? இப்போது உங்களுக்கு புரியும் ஏன் நபிமார்களுடைய வரலாறுகளை நாம் படிக்க வேண்டும். நபிமார்களின் வரலாறுகளை படிக்காமல் விட்டதால் ஏற்பட்ட மிகப்பெரிய பாதிப்பு, மிகப்பெரிய அந்த நஷ்டத்திலே முக்கியமானதை கூறுவதாக இருந்தால் இந்த ஷிர்கை விட பெரிய ஒன்றை நாம் என்ன கூற
விளங்குதா? சரியான புள்ளி.
அல்லாட்ட மட்டும் தான் நாம கேட்கணும்.
அல்லாட்ட மட்டும்தான் கேட்கும்.
நாம கேட்க பாத்தீங்களா?
சரி வாங்க போ.
بسم الله الرحمن الرحيم.